வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன். அதாவது எலெக்ஷன் பற்றி, அதாவது அரசியலை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு பார்த்தேன். ஆனால் சில விஷயங்கள் வந்து நம்ம பேசி தான் ஆகணும். ஆனால் அதாவது அதுக்காக தான் இந்த பதிவு. அரசியல் வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு தான் அதிகமாக பண்ணுறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமானது வந்து சில விஷயங்கள் பேசலாம். அதில் முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து மதிப்புக்குரிய தங்கர் பச்சான் அவர்கள், இயக்குனரும் நடிகருமான தங்கர் பச்சான் வந்து பிஎம்கே கேண்டிடேட்டாக கடலூர் மாவட்டத்தில் நிற்கிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த தன்னம்பாக்கம் என்ற ஊரில் வந்து கிளி ஜோசியம் பார்த்துருக்காரு. அழகர் கோவில், அதாவது ஃபேமஸான ஒரு கோவில் அது. அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கிளி ஜோசியம் பார்த்துருக்காரு. அந்த கிளி ஜோசியம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, அந்த கிளி ஜோசியம் பார்க்குறவர் நீங்கள் தாங்க ஜெயிப்பீங்க அதுன்ட்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதான் அந்த சீட்டு எடுக்கும்ல, கிளி வந்து சீட்டு எடுக்கும்ல, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சீட்டு எடுத்து போடுறதுல இவர் தான் ஜெயிப்பார் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா வனத்துறையிலேருந்து இந்த நியூஸ் வந்து வனத்துறைக்கு போயிருக்கு. கிளி வச்சு ஜோசியம் பார்க்குறதால மிக தவறு, அதனால் கிளியை வந்து பறிமுதல் பண்ணிவிட்டு இந்த ஜோசியம் பார்த்த முதியவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அரசியல் மாதிரி தான் தெரியுது. யாராக வேணால் இருக்கட்டும், அந்த அந்த அரசியல் வந்து பணம் இருக்கிறவங்ககிட்ட வந்து காட்ட மாட்றாங்க. அதாவது ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் கிட்ட தான் இந்த அரசியலே காட்டுறாங்க. இதுவே அந்த கட்சிக்காரங்க இருந்து இதே கொஞ்சம் மாற்றி பாருங்களேன். இதுவே இவங்க ஆளுங்கட்சி இவங்கள போயிட்டு கிளி ஜோசியம் பார்த்து அதில் வந்து ஏன்னா எலெக்ஷனுனாக்கா என்ன வேணால் பண்ணுறாங்க. அதாவது சாமியை வந்து இழிவாக பேசுவாங்க. அப்புறம் எலெக்ஷன் வந்துட்டாக்கா வேலை தூக்கி வெற்றிவேல் வீரவேல்ன்ட்டு வசனம்லாம் பாடுவாங்க. ஸோ அந்த மாரி பட்சத்தில் வந்து கிளி ஜோசியம் பார்க்குறது, இது ஆளுங்கட்சியே வந்து கிளி ஜோசியம் பார்த்துருந்தாக்க இது மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருப்பாங்களா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ வந்து இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் மாதிரி தான் தெரியுது. பொதுமக்களான அந்த முதியவர் வந்து வயதானதை கூட பார்க்காம கைது பண்ணிவிட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவரான வாழ்வாதாரமாக போச்சு இல்லை. அதாவது அவர் வந்து ஒரு 10-12 வருஷமாகவே அந்த ஏரியாவில் வந்து கிளி ஜோசியம் பார்த்துருக்காரு. ஸோ அப்போயே பிடிக்காம, அப்போ வந்து பறிமுதல் பண்ணாமல், அப்போ வந்து நடவடிக்கை எடுக்காமல் இந்த அரசாங்கம் வந்து அதை நான் ஓகே அவங்க வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாம்ல. கிளி ஜோசியம் வச்சு பண்ணுறது தப்பு தான், தவறு தான். ஆனால் அது வந்து இப்போ அரசியல் டைமில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அது வந்து அரசியல் மாதிரி தானே தெரியுது. இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தவிர்த்திருக்கலாம். அதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், எலெக்ஷன் முடிஞ்சு கூட நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அவருக்கான வாழ்வாதாரம், அவருக்கான வேலை வாய்ப்பை கொடுத்தீங்கன்னாக்கா அவர் ஏன் அதுமாரி தொழில் பண்ண போகிறாரு? அவருக்கான பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீட்டுக்கு வீடு கவர்மெண்ட் வேலை கொடுக்குறான்னு சொல்கிறாங்கல்ல, சாத்தியமா? நீங்களே சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கறது கொஞ்சமாச்சும் சாத்தியமாக இருக்கா? கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் தகுதி அடிப்படையில் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் கூட ஏற்றுக்கிற நிலமையில இருக்குது. எல்லா கட்சிக்காரன் தான் சொல்கிறாங்க. நான் குறிப்பிட்ட ஒரு கட்சிக்காரன் மட்டும் சொல்லல, எல்லா கட்சிக்காரனும் சொல்கிறாங்க. அதாவது அரசியலுக்கு வரும்போது கண்டபடி வாக்குறுதி, அதாவது அக்கௌண்ட்டில் பணம் போடுவோன்னு சொல்லுவாங்க, போட மாட்டாங்க. நீட்டை வந்து ரத்து பண்ணுவோன்னு சொல்லுவாங்க, ரத்து பண்ண மாட்டாங்க. சிலிண்டர் விலை, கேஸ் விலை, சமையல் எல்லாத்தையும் விலையெல்லாம் குறைப்பேன்னு சொல்லுவாங்க, ஆனால் குறைக்க மாட்டாங்க. நகைக்கடனை தள்ளுபடி பண்ணுவான்னு சொல்லுவாங்க, பண்ண மாட்டாங்க. மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறீங்க, அதுவும் செய்யறதில்ல. இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். இதுமாரி விஷயங்கள்லாம் சொல்கிறீங்களே தவிர சில விஷயங்கள்லாம் பண்ண மாட்டீங்க. நம்ம இதை பற்றி நம்ம எதிர்த்தும் பேச முடியாது, ஏன்னா நம்ம சாதாரண நடுத்தர மக்கள் தானே. ஸோ அந்த டைமில் எலெக்ஷனுக்காக ஓட்டுக்காக நீங்கள் கண்டபடி பேசிடுறீங்க. இப்போ வேலை வாய்ப்புன்றது பார்த்தீங்கன்னாக்கா வாய்ப்பு இல்லை. வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் வேலை கொடுப்போம்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சத்தியமாக வாய்ப்பே இல்லை. ஆனால் எப்படி தான் அதை மனசாட்சி இல்லாமல் நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் வந்து சிறுத்தை புலி நடமாட்டம் இருந்துச்சு. சிறுத்தை புலி வந்து அரியலூர் பக்கம் போயிட்டு இப்போ நடமாடுதுன்னு சொல்லப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுத்தை புலியில் வந்து பிடிக்கணுன்றது கவனம் வந்து போயிடுச்சு. இப்போ கிளியை தான் ஃபஸ்ட்டு பிடிக்கிறீங்க நீங்கள். என்ன முக்கியமோ அதை பண்ண மாட்றாங்க அரசாங்கம். சில விஷயங்கள் பண்ணுறீங்க, அதை நாங்கள் பாராட்டுறோம். சிறுத்தை வந்து ஒன்று சுற்றிட்டு இருக்குது, அதுதானே இப்போ அச்சுறுத்தமாக இருக்குது. அந்த ஏரியா மக்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அச்சுறுத்தல் வகையில் இருக்குது. ஸோ அதை தானே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதை தானே ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமானது மியூசிக் டைரக்டர் மற்றும் நடிகருமான விஜய் ஆண்டனி சார் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது காசு எலெக்ஷனுக்கு வந்து காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விஷயம். உண்மையாலுமே அதாவது நம்ம ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் காசு வாங்கி ஓட்டு போடுறது மிகவும் தவறு தான். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது தப்பே இல்லை. என்ன ரீசன் கேட்டால், இப்போ நான் சொல்கிறது வந்து தப்பாக கூட தெரியலாம். ஆனால் பொதுமக்களான அவங்களோட மனநிலையிலிருந்து பாருங்கள், அது வந்து கரெக்டாக தான் இருக்கும். என்னென்னு ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து ஓட்டு கேட்க வராங்கல்ல, இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அதாவது நீட்டு ஒழிக்கிறோம், அக்கௌண்ட்டில் காசு போடுறோம், நகை கடனை தள்ளுபடி பண்ணுறோம், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு தரோம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து எலெக்ஷனுக்கு நிற்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க. ஆனால் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த விஷயம் வந்து நீங்கள் பண்ணுறீங்களான்னு பார்த்தா பண்ண மாட்டீங்க. அதுக்காக நாங்கள் போயிட்டு இதுமாரி நீங்கள் சொன்னீங்க பண்ணலைன்ட்டு நாங்கள் எங்களால் கேள்வி கேட்கவும் முடியல, அதிகாரம் இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் எதுவும் செய்ய முடியல. ஸோ வந்து எப்படி இருந்தாலும் நீங்கள் கொடுக்குற காசு வந்து எங்களோட வரி பணம் தானே, மக்களுக்கான வரி பணத்தை தான் நீங்கள் வந்து சுற்றி சுற்றி கொடுக்குறீங்க. அதை வந்து வாங்கக்கூடாது செய்யக்கூடாதுன்றது ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது தப்பு தான். ஆனால் பொதுமக்களான எங்கள் மனநிலைமையிலேருந்து பார்க்கும்போது அது வந்து சரிதான். அது பொருளாகவும் சரி காசாகவும் சரி, அந்த டைமில் வாங்கிக்க வேண்டியது வாங்கிக்கலாம். அதாவது வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிடையாது. இங்கே வாங்கிங்க, ஏன்னா நம்ம காசு அது. நம்ம இப்போ வாங்கினா எப்பயுமே கிடைக்காது, அதனால் வாங்கிக்கலாம். ஆனால் ஓட்டு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனசாட்சிக்கு நம்ம நம்ம மனசாட்சிக்கு யாருக்கு படுதோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம். ஆனால் ஓட்டு போடுறது வந்து முக்கியமாக ஜனநாயக கடமை. ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக ஓட்டு போடணும். எலெக்ஷன் டைமில் மதுபானம் வந்து சேல்ஸ் அதிகமாக நடக்குது, மறைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை வந்து இப்போ சமீபத்தில் வந்து வைக்கப்பொருளை அடிக்க வச்சு, மாட்டு வண்டியில் வைக்கப்பொருளை அடிக்க வச்சு மதுபானத்துக்கு கடத்தினதை பறிமுதல் பண்ணாங்க. நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டு வெயிலில் கஷ்டப்பட்டு இவ்வளோ இது பண்ணுறதுக்கு நீங்கள் டைரெக்டாக போயிட்டு எலெக்ஷன் வரைக்கும் பாரெல்லாம் மூடிடலாம்ல, டாஸ்மாக்கை மூடிடலாம், பாரை மூடிடலாம், விற்பனையும் பண்ண வேணாமே. எதுக்கு தேவையில்லாமல் ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிலில் நின்றுக்கிட்டு ஒரு மது விற்பனையால் உங்கள் வருமானம், அடுத்து அரசாங்கத்தோட வருமானத்தை தான் பார்க்குறீங்களே தவிர அதுக்கான பின்விளைகளை வந்து நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. இப்போ குடிச்சு விட்டு வாகனம் ஓட்டுறாங்க, விபத்து ஏற்படுது. அதாவது குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறவன் அவன் செத்தாலும் பரவாயில்ல, எதிர்க்க வரவன் அவனும் சாவுறான்ல, அவனுக்கு குடும்பம் இருக்குல்ல, அவன் எந்த தப்பு பண்ணான்? அவன் வந்து சாதாரணமாக வரான், அவன் குடிச்சிட்டு வந்து அவன் வந்து வண்டி ஓட்டுறான், அவன் சாவுறான். இதேமாரி மது விற்பனையும் தடை பண்ணணும்னு பார்க்குறோம், அதுவும் பண்ண மாட்டுறீங்க. அது மாதிரி எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் வந்து இதை மூடிட்டு போயிடலாமே, ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு? இந்த எலெக்ஷன் டேட் அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வட மாநிலத்திலேருந்து ஒரு சில பேர் டூர் வந்தாங்க. அந்த டூர் வரும்போது அவங்ககிட்ட வந்து இப்போ காசை வந்து எவ்வளோ காசுன்னு நம்மளால சொல்ல முடியல, ஒரு 50,000 இருக்கும் அவங்ககிட்ட. இந்த எலெக்ஷன் டேட் அறிவித்து அவங்க அதுக்கப்புறம் டூர் வந்தபோது அந்த அமௌண்ட்டை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க ஃபேமிலி டூர் வந்திருக்காங்க. அவங்க டூர் கிளம்புறதுக்கு அப்புறம் தான் எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்ககிட்ட அமௌண்ட் இருந்ததால் அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ என் நிலைமையிலேருந்து நான் யோசிச்சு பார்க்குறேன். இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு டூர் போகிறேன், எங்கே கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு ஊட்டி கொடைக்கானல் கூட இருக்கட்டும். இப்போ நான் வந்து டூர் போகிறேன். அந்த டைமில் வந்து டூர் போயிட்டு 30,000 கையில் வச்சுருக்கேன். திடீர்னு அந்த 30,000 வந்து பறிமுதல் பண்ணுறாங்க. இப்போ வந்து திடீர்னு ரிட்டர்ன் கூட வர முடியாதுல்ல. இப்போ நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தால், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த டைமில் வந்து உங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அரசாங்கம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களுக்காக தான் அரசாங்கம். ஸோ நீங்கள் வந்து பண்ணுறீங்க, சில விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, நான் தப்பு சொல்ல வரல, உங்களுக்கான கடமைகளை நீங்கள் செய்கிறீங்க. அந்த கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா அரசாங்கம்ன்றது பொதுமக்களுக்காக தானே. நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, ஆனால் அது வந்து பொதுமக்களுக்கு தான் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அந்த விஷயம் மட்டும் நீங்கள் இந்த விஷயம் இல்லை, பொதுவாக எல்லாருமே இதுக்கு முன்னாடி சொன்ன ஜோசிய கதையாகட்டும், மது விலக்காகட்டும், இதுமாரி காசு பறிமுதல் பண்ணுறதாகட்டும், எல்லாமே சரி, உங்கள் அரசாங்கம் வந்து கரெக்டாக பண்ணுறீங்க. ஆனால் அதை வந்து பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பண்ணாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதான் சொல்ல வந்தேன். சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதை சொல்லிட்டேன். இதை தவறாக இது பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. இது வந்து ஒரு சில கட்சியில் இல்லை, எல்லா கட்சியும் தான், எல்லா கட்சியும் தான் பொதுவாக சொல்கிறாங்க. அதாவது நான் இவரை சொல்லிட்டேன் அதனால் இவர் இந்த கட்சி, இவரை சொல்லிட்டேன் இந்த கட்சியெலாம் அப்படிங்கிறதுல. ஸோ அதாவது எல்லா கட்சியும் நல்லதும் பண்ணுறீங்க, அதே சமயத்தில் மக்களுக்கு வந்து சிரமங்களும் சில விஷயங்கள்லாம் ஏற்படுத்துறீங்க. நல்ல விஷயம், அதாவது இப்போ ஓட்டு கேட்க வரீங்க, நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஓட்டு கேட்க வரல. அவங்கவுங்க என்னென்ன செய்யலை, என்னென்ன ஏமாத்துறாங்க, அதை இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சி வந்து என்னென்ன தப்பு பண்ணாங்க, இப்போ எதிர்கட்சிக்காரங்க ஆளுங்கட்சிங்க என்னென்ன தப்பு பண்ணாங்க, அந்த தப்பை தான் நீங்கள் சுட்டி காட்டி நீங்கள் ஓட்டு வாங்குறீங்களே தவிர, நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம், நாங்கள் இதெல்லாம் பண்ணோன்றது பார்த்தீங்கன்னா 10% தான் இருக்குது. அதாவது 10% தான் நீங்கள் வந்து எங்களுக்காக செஞ்சுருக்கீங்க. அந்த 10% வந்து சொல்லிட்டு தான் நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க. மிச்சம் 90% நீங்கள் இப்படி பண்ணாங்க, அவங்க எப்படி பண்ணாங்க, இவங்க தப்பு, இவங்க வந்து மக்களுக்காக எதுவுமே பண்ணலை அப்படி சொல்லி மற்றவங்களோட குற்றங்களை சொல்லி தான் நீங்கள் ஓட்டு வாங்குறீங்களே தவிர, நாம் என்ன செஞ்சோம் அதை சொல்லி இங்கே வந்து நீங்கள் யாரும் ஓட்டு கேட்க வாய்ப்பு இல்லை. அதாவது சொல்கிறீங்க, ஒரு 10% தான் இருக்குது. ஸோ அதேமாரி நீங்கள் நல்லது செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் மக்களுக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா 10 வருஷம் இல்லை, 50 வருஷம் 100 வருஷம் கூட நீங்கள் தான் ஆட்சியில் இருப்பீங்க. ஸோ தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றுவோம், 100% வாக்களிப்போம். நன்றி, வணக்கம்.